மிதுன ராசி நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை மாத ராசி பலன்கள் என்ற காணொளியில் மிதுன ராசி நேயர்களுக்காக உங்களுடன் இணைந்திருப்பது மீனாட்சி முருகன். அதாவது ஆண்டுக்கோள்கள் இந்த பெயர்ச்சி, அதாவது உங்களுக்கு இந்த பலன் நடக்குமா நடக்காதா, இது ஏன் நடக்கலை அப்படின்னா தசாபுத்தி தான் மெயினாக நம்ம பார்க்கணும் இல்லையா? சரி, சித்திரை மாதத்தில் மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னால் இந்த கோள்களுடைய சஞ்சாரங்களை பார்த்துருவோம். அதாவது உங்கள் உங்களுக்கு ராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். சித்திரை மாதம் எட்டாம் தேதி வரைக்குமே அந்த செவ்வாய் சனி சேர்க்கை அங்கே இருக்கும் இல்லையா? அடுத்தது பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன் உங்களுடைய ராசியாதிபதி அங்கே இருக்கிறார். பதினோராம் இடத்துல குரு சூரியன், பன்னெண்டாம் இடத்துல அதாவது விரயஸ்தானத்துக்கு வரப்போகிறார். எப்போ வரப்போகிறார் அப்படின்னா மே மாதம் ஒன்றாம் தேதி வரப்போகிறார். ஸோ இந்த டிரான்சிட்லாம் பார்த்தோம் அப்படின்னா புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போது? பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் வந்து நிவர்த்தி அடைகிறார். இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செவ்வாய், அதாவது செவ்வாய் சனி சேர்க்கை ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ஆறுக்கும் பதினொன்றுக்கும் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து மீனத்துக்கு பேச்சடைகிறார். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த கிரக நிலைகளினுடைய வைத்து பார்க்கும்போது நமக்கு இந்த அதாவது மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்னா, அதாவது சுக்கிரனோடு இணைந்திருக்கிறது இல்லையா, பொருளாதார அந்த புதன் சுக்கிரன் நினைவு அது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பொருளாதாரத்தில் ஒரு மேம்பாடு, கொஞ்சம் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேம்பாடு வர்றது, ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை கொடுக்கறது, புதுசாக கடனை வாங்கிறது, அதை பூர்வீகம் என்று சொல்லக்கூடிய அது பூர்வ புண்ணியாதிபதியில் சுக்கிரன் அவர் வந்து புதனோட இணையும் போது பூர்வ புண்ணியத்தில் அதாவது நம்மளுடைய பழைய வீடு விற்று அதனுடைய பணம் வர்றது, அப்போ பொருளாதார மேம்பாடு இந்த ஐந்தாம் வழியாக வந்து நிவர்த்தி அடையும் உங்களுக்கு. இதுக்கு முன்னால் உங்கள் பூர்வீகத்தில் பிரச்சனையாக இருந்தால் அது கோர்ட்டு கேஸு அப்படின்னு போயிருந்தால் கூட அதுக்கு ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சரி, இப்போ இந்த பூர்வீகத்தில் எனக்கு பிரச்சனையே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லலாம் முடியாது இல்லை, எல்லாருக்குமே உண்டு. ஸோ இந்த கடன் வாங்குறது, கடன் கொடுக்குற அமைப்புகளில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆறாம் இடத்தை சொல்கிறேன் இல்லையா? ஸோ இந்த ஆறாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஒரு கான்ட்ராக்ட் வந்தால் தான் அந்த கடனில் வர்றதா போடுறாங்க. அப்போ செவ்வாய் சனியோட சேர்க்கை சேர்றது இந்த பாக்கியத்தில் ஒரு அமைப்பு ஏற்படும். முன்னோர்கள் தாய் தந்தை வழியாக பிரச்சனையாக வர்றது, அவங்க இந்த தாய் தந்தை வழி மூலியமாக வந்த பிரச்சனைகளை ஒரு தீர்வு காண்றோமான்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த கிரகங்கள் பயிற்சி அடையும் போது அதிலிருந்து நீங்கள் மீண்டு விடுவீர்கள் அப்படின்னு பேர். ஸோ எப்படி எதை வச்சு எல்லாம் மீள்ற மீள்றேன்னு சொல்லின்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உரிய செவ்வாய் பகவான் சனியோடு இருந்த, அதாவது சனி பகவானோடு சேர் ஆட்சி பெற்ற சனியோடு இருந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளாக ஓடி இருக்கு இல்லையா? அதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த புதன் இல்லையா, உங்களுடைய ராசியாதிபதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ?
ஆறாம் பதினாறாம் தேதி. ஸோ அந்த வக்ர நிவர்த்தி அடைந்து அவர் டிரான்சிட் ஆகி பதினோராம் இடத்துக்கு வரும்போது அந்த மாதிரியான காலகட்டங்களில் பண வரவு, தன வரவு, புதிய ஒரு எண்ணங்கள் வர்றது, இந்த ஐந்தாம் இடத்து வழியாக குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான ஒரு அமைப்பு, நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னா அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அடுத்தது இந்த நான்காம் இடத்துல சுகஸ்தானம்னு சொல்கிற நான்காம் இடத்துல வண்டி வாகனம் தாயார்லாம் சொல்கிறேன் இல்லையா, இந்த சுக்கிரனோட கேது இருக்கிறது, நாலில் அதாவது சுக்கிரனோட ராகு இருக்கிறது, நாலில் கேது இருக்கிறது. இந்த அமைப்பில் பார்த்தோம்னா வண்டி வாகனம் ஓட்டுறதுல கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அது காராக இருக்கட்டும், டூ வீலராக இருக்கட்டும். இந்த மிதுன ராசிக்காரங்களை சுக்கிரனோட ராகு நாலில் கேது இல்லையா, இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆகும், விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான அமைப்பு இருக்குது. பாத்ரூமில் வலிக்கும் போது சீனியர் சிட்டிசன்லாம் டப்பு டப்புன்னு வீந்துட்டாங்க, க க கால் முறிஞ்சிச்சு, கை முறிஞ்சிச்சு. ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் கொஞ்சம் உஷாராக கவனமுடன் இருப்பது நல்லது. அந்த புதன் அதை சுக்கிரன் உச்சமாகறதாங்கிறது பத்தாம் இடத்துல, அதாவது உங்களுக்கு வந்து அஞ்சு குறியவர் இல்லையா, ஸோ சூரியன் குரு சேர்க்கைங்கிறது. ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னா அந்த குரு குரு வந்து விரைய குரு வரப்போகிறார். எப்போது அப்படின்னா சித்திரை பதினெட்டு மே ஒன்று. ஸோ அந்த மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்குமே அந்த பாக்கியம் வழி வந்த கெடுதலாகட்டும், நல்ல ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு கைடன்ஸ் அப்படிப்பட்டவங்களை வந்து உங்களுக்கு வந்து முன்னிறுத்தி அவங்கள வழியாக இந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி மீளலாங்கிறத பற்றி ஒரு நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறதுல நிதர்சனமாக இருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை என்பது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட அது ஒரு நல்ல தீர்வாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு காரணத்தை நம்ம எப்படி கொண்டு வரோம் அப்படிங்கிறத விட அந்த காரண கர்த்தாவுக்கான எங்கே நம்ம விட்டோம், ஏன் இந்த ஏன் இது நடந்தது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அதுபடி நடந்துக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வண்டி ஒன்று வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, வாங்கலேன்றதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா நாலில் கேது சுக்கிரனோட ராகு. ஸோ அந்த அந்த வண்டி வாகனங்களில் பழுது பார்க்கறது, ரீ அதாவது ரீஒர்க் பண்ணுறது, கார் வாங்குறது, ஸோ ஏதோ ஒரு வழியில் இது எல்லாம் வந்து ஒரு பிரச்சனையாக வரும். இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மன உளைச்சலாக வரும். ஸோ அவங்கெல்லாம் வந்து அந்த பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால திடீர்னு வந்து இடம் மாறுதல் வர்றது, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறது, வாங்கின பணம் திடீர்னு பார்த்தா கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் வர்றது. இந்த ரா புதன் ராகு சேர்க்கை என்பது நம்ம பேசுகிற பேச்சு இல்லையா, ஸோ அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுமாங்கிறத ஒரு நிறைய விஷயங்கள் வந்து பொறுத்து நிதானமாக செய்யணுமாங்கிறது மிதுன ராசி நேயர்களுக்காக அந்த சித்திரை மாத பலன்களை மெயினாக வை மெயினாக அந்த கருத்தை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அடுத்தது பார்த்தோம்னா ஆலய வழிபாடு. உங்களுக்கு வந்து விரய குருவாக வர்றது, இந்த சுக்கிரன் ராகு, திரும்பி சுக்கிரன் வந்து குருவோட சேர்றது, அந்த அந்த மாதிரியான காலகட்டங்களில் பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் வந்து பெரிய பிரச்சனையாக வெடிச்சிடும். சின்ன பிரச்சனையாங்கிறது பெருசாக இருக்கும். இதுக்கு முன்னால் நீங்கள் அந்த தவறு செஞ்சுருந்தா கூட இப்படி சொல்லட்டுங்களா, இதுக்கு முன்னால் ஒரு அதிகாரியாக இருந்து லஞ்சம் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போட கிடச்சிருக்க மாட்டீங்க. ஒரு கம்மியாக ஒரு சின்ன பிரச்சனைக்கு உங்களை வேலையை போகிற வேலையை இழக்குகின்ற நிலை கூட அங்கே ஏற்படலாம். ஸோ அந்த கவனமுடன் இருப்பது உங்களுக்கு சிறப்பை தரும். அதாவது உங்களுக்கு வந்து தசாபுத்தின்னு ஒன்று இருக்கு இல்லையா, தசாபுத்தியை பாருங்கள். இந்த கோச்சாரத்தை சொல்லுங்க, இது எடுத்துக்கங்க. நான் சொல்கிற கருத்தை மேட்ச் பண்ணி பாருங்கள். ஒத்து போனால் அதிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி என்ன பண்ணலாங்கிறத கொஞ்சம் கவனமுடன் இருப்பது நல்லது. நான் இதுக்கு முன்னாலெல்லாம் வந்து நிறைய பேர் கையெழுத்து போடுறது பிரச்சனையாக வரலாம், அந்த பிரச்சனையை கொண்டு வந்து விடுவோம். இப்போ நிறையா ஒரு க திருமணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, அந்த திருமணம் தள்ளி போகிறதாங்கிறது, அதன் வழியில் விரைய குருவாக வந்து செலவாக வருமாங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும் நம்ம வாழ்க்கையில். இந்த புதன் குரு அந்த காம்பினேஷன் வரும்போது கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா வந்து புதன் வந்து டிரான்சிட் ஆகிறதே பார்த்தோம் அப்படின்னா ஆறு அஞ்சு இல்லையா, அப்போ அஞ்சாவது மாதம் தான் அவர் டிரான்சிட் ஆக போகிறார். ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் வரும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தனம், பணம், அந்த அது விரயம், அதுக்கு மேலே என்னென்னவோ சொல்லிகிட்டே போகலாம் அதை. ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் பணத்தை கையாளுறது, இடம் மாறுதல்கள், ஊழியராக இருந்து இடம் மாறுதல்கள் கேட்கறது, ஒரு விஷயத்தை பெருசுப்படுத்தாமல் நாவடக்கமாக இருந்து அதன் மூலயமா நாம் எப்படி தப்பிக்கணுங்கிறதுல ஒரு கவனமுடன் இருக்கணுமாங்கிற விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் இப்போ நான் சொல்கிற கருத்தை ஏற்றுக்கணுங்கிறது உங்களுடைய எண்ணங்களை பொறுத்தது. மனம் போல் வாழ்க்கை இல்லையா? ஸோ இந்த இந்த ப்ரிடிஷல் இந்த பலன்கள் எதுக்கு அப்படின்னா குரு பெயர்ச்சிக்கு முன்னால், குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். ஸோ இந்த காலகட்டங்களில் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்குமே ஒரு முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதுக்கேற்றா போல் உங்களை மாற்றிக்கிறது நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா எந்த கிரகம், நான் நட்பு கிரகம் நட்பு கிரகங்களோடு சேரும்போது நல்ல பலனையும், நட்பு கிரகங்கள் பகை கிரகங்களோடு செய்ய சேரும்போது அந்த வீட்டை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறி செயல்படும் இல்லையா? இப்போது இந்த புதன் சுக்கிரன் ஒரு நல்ல காம்பினேஷன், அதோட ராகு சேர்றது அது அது வந்து ராகுனுடைய பிடியில் வரும்போது அதனுடைய பலனை அது ராகு செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த முடிவெடுக்கிறது, பேசுறது, உங்களுக்குள்ள அறுவை சிகிச்சை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன உளைச்சல் வர்றது. ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் வந்து மருத்துவ செலவுகள் எப்படி ஏற்படும், அதுக்கு சின்ன ஆரம்பத்திலே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுமாங்கிறது என்னுடைய வேண்டுகோள். சின்ன வலி தானே, சின்னதான இது கட்டின்னா அது கொஞ்சம் பெருசாகிடும் அது. ஸோ அதனால் ஒரு நிதர்சனம், அதாவது இப்படி சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, பண ஆளுமை கொள்கைகள் கவனம் தேவை, உடல் உபாதைகள் வரும், அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அதாவது பேசுகிற பேச்சில் கவனம் தேவை. அப்போ எல்லாமே விரயமாக வர்றது. நம்ம கிரகங்கள் நமக்கு நல்லதாக செய்கிற கிரகங்கள் கெடுதல் கிரகங்களோடு சேரும்போது அதனுடைய பலன்கள் வந்து மாறி அமைவதற்கான அமைப்பாக நான் இங்கே கருதுகிறேன். வண்டி வாகனங்களில் மெதுவாக போகணுமாங்கிறது, அது நீங்கள் போனால் கூட பின்னால் வர இடித்து கூட அதுவே பிரச்சனையாக வருமாங்கிற விஷயம்லாம் நடக்கும் உங்களுக்கு. அதான் இதுக்கு முன்னால் வீழ்ந்தால் ஒன்றுமே அவளை இப்போ வீழ்ந்துட்டா கால் வந்து ஃப்ராக்சர் ஆகிடுச்சுமாங்கிறது. ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் எதையுமே வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படி அது நடக்கும் இது நடக்கும் பணம் கொட்டுங்கிறதுலாம் வாய்ப்பில்லை ராஜா. அப்போது ஏற்றம் இறக்கங்களுடன் எடுக்கிற முயற்சிகளில் கவனமுடன் இருந்து இந்த சித்திரை மாதத்தை உங்களுக்கு பொன்னான காலமாக மாற்ற மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போ வந்து ஒரு முக்கியமான தேதி சொல்கிறேன் இல்லையா, பண வரவுகள், அது முக்கியமான தேதி, இந்த இந்த தேதியில் இந்த இந்த பணம் வரும், அந்த மாதிரியான காலகட்டங்களில் நல்ல செயல் நீங்கள் செய்யணும். அதாவது ஏப்ரலில் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, மே மாதம் மூணு, நாலு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பொன்னான நாட்களாக அமையும் என்று என்னுடைய அதாவது மிதுன ராசி நேயர்களுக்காக இந்த சித்திரை மாத பலன்களாக என்னுடைய கருத்தை பதிவு செய்து மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.